ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நாம் வந்து ஒரு பன்னீர் பட்டர் மசாலா தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் வந்து கொஞ்சமாக வெண்ணெய் கொஞ்சம் போட்டிருக்கிறேன், கொஞ்சமாக ஆயில் ஊற்றிருக்கிறேன். அதில் கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் தான் போட்டிருக்கிறேன். இதில் வந்து நம்ம இந்த பன்னீர் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த பன்னீரை வந்து நம்ம இதில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவோம். ரொம்ப ஸ்லோவாகவே வச்சுக்கோங்க அடுப்பு. அடுப்பு வந்து மீடியமாகவே வச்சுக்கோங்க. இந்த பன்னீர் வந்து ஒரு 200 கிராம் இருக்கும். இது வந்து லைட்டாக கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கோங்க, ரொம்பவும் பண்ண வேண்டாம். இப்போ இதை வந்து அப்படியே கொஞ்சம் ஒன்று ஒன்றா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு நம்ம இதை எடுத்துக்கலாம். அடுப்பு ஸ்லோவாக வச்சுக்கோங்க. மிளகாத்தூள்லாம் வந்து கருகிரும், பட் டேஸ்ட்டே மாறி போயிடும். ஒரு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம அதை எடுத்துக்கலாம். இப்போது ஒரு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃப்ரை பண்ணாதீங்க. இது வந்து கொஞ்சம் சூடேறினா போதும், சாஃப்டாக இருக்கும். நம்ம ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணால் ஹார்டாயிரும். இப்போ நான் வந்து இதை வந்து எடுத்துறேன். நான் வந்து 2 பெரிய வெங்காயம் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 6-7 பல் பூண்டு, ஒரு கொஞ்சம் ஒரு 4-5 பீஸ் பட்டை, ஒரு 5 கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு 10 முந்திரி எடுத்துருக்கிறேன், ஒரு 3 தக்காளி எடுத்து வச்சுக்கிறேன். நம்ம இதிலேயே இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு வெங்காயத்தையெல்லாம் போட்டு வதக்கிடலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்பவும் வதக்கணும்னு இல்லை, ஒரு கண்ணாடி பதம் வந்தால் போதும். இதில் வந்து நம்ம இந்த இஞ்சி போட்டுக்கலாம். இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அதோட ஒரு பிரியாணி இலை ஒன்று போடணும், அதையும் போட்டுக்கலாம். பூண்டையும் போட்டுக்கலாம். பாதி இலை போடுற பெருசாக இருக்கிறதுனால. இப்போ இதை நல்லா வதக்கிட்டு தக்காளி போட்டுக்கலாம். இதிலே நம்ம தக்காளியும் போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க.
உப்பெல்லாம் பார்த்து போடுங்க. நம்ம பன்னீர் வதக்கும் போதும் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறோம். இதோடைய நம்ம வந்து முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த தக்காளி வந்து நல்லா வதங்கி வரணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. தக்காளி தோல்லாம் வெளியில் வந்துருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம வந்து ஒரு 1.5 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், ஒரு சின்ன ஸ்பூன் தான் எடுத்துக்கிறேன், 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் சீரகத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள். இது எல்லாத்தையும் இதில் போட்டு நம்ம பிரட்டிக்கலாம். நல்லா பிரட்டினதுக்கப்புறம் இதை ஆற வச்சு நம்ம அரைச்சிட்டு வந்து தாளிச்சிடலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு கடாயை வச்சு கொஞ்சம் ஆயிலும் கொஞ்சம் பட்டரும் போட்டிருக்கேன். அதில் வந்து நம்ம வந்து இந்த அரைச்ச மசாலா போட்டுக்கலாம். ஆற வச்சு மிக்சியில் அரைச்சிக்கோங்க. இதை போட்டு நல்லா வதக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு கொதி வருது. இந்த கொதி வரும்போது 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் சர்க்கரை இதை போட்டுக்கணும். இந்த சர்க்கரை போட்டு லைட்டாக ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கும், நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். இது வந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். மூடி வச்சுட்டு ஒரு கொதி வர மாதிரி பன்னீர் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த ஓரமெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சுக்கிட்டு வருது. இப்போ வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம வதக்கி வச்சுக்கிற அந்த பன்னீரை போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து இதில் 1 ஸ்பூன் கஸ்தூரி மேத்தி இப்படி கையில் வந்து நல்லா நசுக்கிட்டு போடுங்க. அவ்வளோ. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கஸ்தூரி மேத்தி போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு, தேவையான உப்பு போட்டுக்கோங்க. நம்ம மசாலா வதக்கும் போதும் போட்டிருக்கிறோம், பன்னீர் வதக்கும் போதும் போட்டிருக்கிறோம். அதனால் பார்த்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அவ்வளோதான். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஆஃப் பண்ணி இது கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து நல்லா மூடி வச்சிடறேன். நல்லா ஒரு கொதி மட்டும் வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு நிமிஷமாக நல்லா கொதிக்க வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து கொத்தமல்லி நல்லா தாராளமாக ஒரு கைப்பிடி போடுங்க. அவ்வளோதான். அருமையான ஒரு பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. அவ்வளோ. எண்ணெயெல்லாம் பாருங்கள் மேலே வந்துருச்சு, நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு.
அவ்வளோதாங்க, அருமையான ஒரு பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவும் சூப்பராக இருக்குது. நிஜமாகவே நான் செஞ்சனால சொல்லலை, எல்லாருமே சாப்பிட்டு சொன்னாங்க நல்லா இருக்குதுன்ட்டு. இதை நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டு என்கரேஜ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.